Hi hello, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஹோம்மேடாக வீட்டில் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செஞ்ச தம் கேக்கோட அப்படியே மாற்றி ஒரு ஹெல்த்தியான வெர்ஷனாக மாற்றி செய்யப்பட்ட ஒரு டிஷ் தான் பார்க்குறோம். ஹோம்மேடுன்னு சொன்னால் மட்டும் போதுமா? எப்படிலாம் செஞ்சேன்னு காட்ட வேண்டாமா? இது வந்து ஒரு கஷ்டமான இஷ்டம்னே சொல்லலாம். இது எனக்கு கிடைச்ச ஒரு ஆர்டர். அதை வந்து நான் சூப்பராக வீட்டில் எப்படி செஞ்சேங்கிறத தான் நான் இப்போ இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு முதல்ல தேவையான பொருளில் வந்து முக்கியமான பொருள்னே சொல்லலாம் தேங்காய். தேங்காவை வந்து துருவி நல்லா பால் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து தேங்காவை துருவி ஒரு 4 தேங்காய் போல் எடுத்திருக்கேன். அதை வந்து ஜூஸரில் போட்டே நான் எடுத்துட்டேன். நம்மளுக்கு சக்கை தனியாக பால் தனியாக தனியாக வருங்கிறதுனால இந்த ஜூஸர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இது இல்லாத பட்சத்தில் மிக்சியில் அரைச்சி துணியில் போட்டு நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம்னாலும் நம்மளுக்கு பால், தேங்காய் பால் நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிரும். இந்த தேங்காய் பால் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த டிஷ்ஷுக்கே ரொம்ப முக்கியமானது இந்த தேங்காய் பால் தான். இந்த தேங்காய் பாலில் தான் நம்ம மற்ற எல்லா சகல விதமான பொருளையும் போட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் நம்ம செய்கிறோம். ஆனால் அப்படியே மாற்றி செய்யப்பட்ட ஒரு டிஷ் இது. அவங்க வந்து மைதா சுகர் அந்த மாதிரி போட்டு செய்வாங்க. இது நம்ம மைதா சுகர்லாம் இல்லாமல் நாட்டு சக்கரை, கோதுமை அந்த மாதிரி வச்சு செய்யப்பட போகிறோம். அதுக்கப்புறமா தேங்காய் பால் எடுத்தாச்சு. இந்த தேங்காய் பாலை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதில் வந்து வறுக்காத ரவையை நம்ம சேர்க்கணும். இதில் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நான் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கையை வச்சு கூட கிளறி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கோதுமை மாவு, அப்புறமா நாட்டு சர்க்கரை, அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஊற விட்டுறணும். ஒரு ஒன் டே ராத்திரி ஃபுல்லாகவே ஊறினா கூட தப்பில்லை. 8 ஹவர்ஸ் வரைக்கும் ஊறணும். நம்ம எப்போ செய்ய போகிறோமோ அந்த டைமில் ஏலக்காவை பவுட்ரு பண்ணி உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் முட்டையை நல்லா கலக்கிட்டு அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு கட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் மில்க் மெய்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சுண்டை காய்ச்சினா பால் சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தோடனே நான் இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்திருக்கேன். இந்த மோல்டு வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து டோனட் ஷேப்பு. அதுலேயும் ஊற்றி ஃபுல்லாக எடுத்தாச்சு. கீழே கொஞ்சம் ஆயிலெலாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் ஊற்றினா எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். மேலே நட்ஸை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். அது நீங்கள் பாதாம், பிஸ்தா எதை வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கேஷ்யூ நட்ஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ப்ரீஹீட்டில் 10 மினிட்ஸ் 180 டிகிரி வச்சுட்டு அப்புறம் 180 டிகிரியில் 20 மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டேன் வெளியே. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் ஆறின உடனே அப்படியே எடுத்தோன்னா அப்படியே சூப்பராக அழகாக எடுக்க வந்துடும்.
டேஸ்ட் வைஸும் சரி, டெக்ஸ்சர் வைஸும் சரி, செம்மையான ஒரு இனிப்பு பண்டம்னு சொல்லலாம். இனிமேல் ஃபெஸ்டிவல் வருது, நீங்களும் வீட்டில் முட்டையை தவிர்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். என்னோடய பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக் பாக்ஸாக நான் இதை தான் செஞ்சு செஞ்சு கொடுத்து விடுவேன். அதையே வந்து நான் மற்றவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கும்போது எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். ரொம்ப பியூரான ஹெல்த்தியான முறையில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ரொம்ப அழகாக அதை என்ன முறையில் கேட்டாங்களோ அதுக்கு தக்கன சில பாக்ஸில் வந்து 250 கிராமுக்கு எய்ம் பண்ணாலும் ஒவ்வொரு மோல்டும் ஒவ்வொரு ஷேப்பில் வரும்போது நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து முன்ன பின்ன இருக்கும். நம்மளுக்கு கூடுனா தப்பு இல்லை, குறைஞ்சாதான் தப்பு நம்ம கொடுக்குற இடத்துல. அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே வச்சு எல்லா பாக்ஸையும் பேக் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சு முடிச்சாச்சு. எந்த வேலை செஞ்சாலும் நமக்கு பிடிச்சமான வேலையில் நம்ம செய்யும்போது ரொம்ப இன்வால்வோட இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது எனக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். ரொம்ப சக்ஸஸாக முடிச்சதில் எனக்கு சந்தோஷம். மறுபடியும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.